ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்துல விசாரணையை சிபிஐக்கு மாத்தி உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. சிபிஐ விசாரணையை உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு கண்காணிக்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி பிறந்தாரு. ராஜஸ்தான் உயர் நீதிமன்றத்துல புகழ்பெற்ற சிவில் வழக்கறிஞராய் இருந்த அவருடைய தந்தை ஹரிஷ் சந்திர ரஸ்தோகியின் வழியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டத்துறையில தன்னுடைய பயணத்தை தொடங்கினாரு. வழக்கறிஞரா நீதிபதி ரஸ்தோகி அவர்கள் பல சட்டப்பிரிவுகள்ல பணியாற்றினாரு. அதே சமயம் அவர் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சேவை சட்டங்கள்ல முக்கிய கவனமும் செலுத்தினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் ராஜஸ்தான் உயர் நீதிமன்றத்தினுடைய நிரந்தர வழக்கறிஞரா நியமிக்கப்பட்ட அவரு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரைக்குமே அந்த பதவியில நீடித்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் ஜெய்ப்பூர்ல இருக்கிற ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவராகவும் பணியாற்றினாரு. ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற நீதிபதியா பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதிமூணு அக்டோபர் பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்குமே மாநில சட்ட சேவை ஆணையத்தினுடைய நிர்வாக தலைவரா பணியாற்றினாரு. அவருடைய தலைமையின் கீழே இந்த ஆணையம் தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்துக்கிட்ட இருந்து மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து தேசிய விருதை பெற்றது குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை பத்தொன்பதாம் தேதி ராஜஸ்தான் உயர் நீதிமன்றத்தினுடைய நிர்வாக நீதிபதியா நியமிக்கப்பட்டாரு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் ஒன்னாம் தேதி திரிபுரா உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா பதவி உயர்வு பெற்றாரு. இந்த பதவி உயர்வு வர அவர் அந்த பதவியில நீடிச்சாரு. முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் பதினாலாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மே பதிமூணாம் தேதி வரைக்குமே ராஜஸ்தான் உயர் நீதிமன்றத்தினுடைய தற்காலிக தலைமை நீதிபதியாகவும் ஒர்க் பண்ணாரு. நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் இரண்டாம் தேதி உச்ச நீதிமன்ற நீதிபதியா பதவி உயர்வு பெற்றாரு. நீதிபதியா பல முக்கிய தீர்ப்புகளை வழங்கியிருக்காரு. பெண் நேவி ஊழியர்களுக்கு கட்டாய கமிஷன், ஐஏஎஸ் தேர்வுக்கான வயசு வரம்பை நீக்க முடியாது, அங்கன்வாடி ஊழியர்களுக்கு கிராஜுவிட்டி வழங்கலாம், தமிழ்நாட்டுடைய ஜல்லிக்கட்டு உரிமையை நிலைநாட்டுறதுக்கான தீர்ப்பை வழங்கின அரசியல் சாசன அமர்வுல இடம்பெற்றவர். இது மாதிரியான பல முக்கிய தீர்ப்புகளை வழங்கியவர் தான் இவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. தமிழ்நாடு அரசு அமைச்சிருக்கிற சிறப்பு புலனாய்வு குழு மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் கூட்டத்துல பலியான சிறுவனுடைய பெற்றோர் தரப்பு கடந்த வாரம் தான் உச்ச நீதிமன்றத்துல வாதத்தை வச்சாங்க. அவரோட பேர்ல வழக்கு பதியப்பட்டுச்சு. சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு இவங்க மனு தாக்கல் செஞ்சாங்க.
இதனாலேயே ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருத்தருடைய மேற்பார்வையில ஒரு சிறப்பு விசாரணை குழுவை உச்ச நீதிமன்றம் அமைக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல தமிழக வெற்றி கழகம் கூட்டத்துல பலியான சிறுவனுடைய பெற்றோர் தரப்பு வாதத்தை வச்சாங்க. அதாவது அரசு நியமனம் பண்ண எஸ்ஐடி மேல நம்பிக்கை இல்ல, அதனால சிபிஐ விசாரணை வேணும், அதுக்கு அனுமதி அளிக்கணும், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய எஸ்ஐடியை கலைக்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்குல தான் இன்னைக்கு கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்துல விசாரணையை சிபிஐக்கு மாத்தி உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.